கோபம் எங்கு உருவாகும் இந்த தலைப்பில் சொல்கிறேன். ரொம்ப நம்ம தான தர்மம் செய்வோம். தர்மம் செய்கிற இடத்துல தான் கோபம் உருவாகும்னு சொல்லுவாங்க. எப்படின்னா, இப்போ நாங்கள் ஒருத்தர் ரொம்ப கொடுத்துக்கிட்டே இருக்கோம். ஒரு நாளைக்கு நம்ம மாட்டோம்னு சொன்னால் அவங்களுக்கு இன்னும் தர்மம் எப்பவும் கொடுக்குறவர் இப்போ ரொம்ப ஒன்றுமே கொடுக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு ஒரு கோவம், நம்ம மேலே கோபம் வரும். ஔவையார் கூட சொல்லியிருக்கா, அறம் செய்ய விரும்புன்னு சொல்லிட்டு ஆறுவது சினம் அப்படின்னு சொல்லியிருக்கா. என்னென்னா தர்மம் செய்யி, ஆனால் கோவப்படாத அப்படின்னு சொல்லியிருக்கா. ஏன்னா தர்மம் செஞ்சாலே எல்லாரும் நம்மளை சோதிக்கிற மாதிரி நிறையா கேட்பாங்க. அப்போ நம்ம பொறுமையாக தான் இருக்கணும். அப்படி நம்ம கேட்டாலோ அவங்கள விரட்டி அடித்தாலோ அந்த தர்மத்தில் பிரயோஜனம்லாம் போயிடுங்கிறதுக்கு ஒரு சின்ன கதையை சொல்கிறேன். ஒரு வியாபாரி இருந்தார். அவர் வந்து தன்னோட ஊர்லேருந்து பம்பாய் மாதிரி போய் வியாபாரம் பண்ணுறவர். அவர் எப்பவும் அவர் இப்போ போகிறப்ப நிறைய சில்லறை காசாக வச்சுக்குவார். சில்லறைனா இப்போ அப்போல்லாம் 10 பைசா 20 பைசா கால்னா அப்படி உண்டு இல்லை, இப்போ மாதிரி கிடையாது. அப்போ நிறையா பை, ஒரு பை நிறையா 10 பைசாவாக வச்சுக்குவார். யார் வந்து பிச்சை கேட்டாலும் 10 10 பைசா தானம் கொடுப்பார். இப்போ உள்ளவங்க 10 பைசாலாம் தெரியாம மட்டும் இல்லை, அன்றைக்கி 1 ரூபா கொடுத்தா கூட வாங்க மாட்டான். இப்போ பிச்சை எடுக்கிறவங்க 1 ரூபா கொடுத்தா கூட வாங்க மாட்டேன்டுவாங்க. என்ன 1 ரூபா கொடுக்குறீங்க, ஒரு காப்பி கூட குடிக்க முடியாது நம்மளே கேட்பாங்க. இந்த காலம் அப்படி. ஆனால் அந்த காலத்தில் அந்த 10 பைசாவுக்கும் நிறையா அப்படி வந்து கேட்பாங்க, 10 பைசா போடுவாங்க. அப்போ அவர் உட்காந்துருக்கக்குள்ள ஸ்டேஷனில் உட்காந்துருப்பார். இப்போ நம்மளும் இப்போ அந்த காலத்தில் போகும்போதெல்லாம் யாராவது பாதி பஸ்ஸுலையோ ட்ரெயின்லையோ போகக்குள்ள பிச்சை கேட்டால் நம்ம போடுவோம். அப்படியே உட்காந்துருக்கக்குள்ள கண் தெரியாதவங்க, காது கேட்காதவங்க, நடக்க முடியாதவங்க, வாய் பேசாதவங்க, வயசானவங்க, வியாதியானவங்கெல்லாம் வர வந்து ஒரு 10 பைசா 10 பைசா போட்டுக்கிட்டே இருப்பார். வரவங்களுக்கெல்லாம் கொடுத்துக்கிட்டே இருப்பார். அப்போ ஒருத்தன் வந்து திருப்பி வருவான், அதை போட்டுருவார். கொஞ்சம் கொஞ்சம் திருப்பி அவனே வருவான். அவனுக்கு ரொம்ப கோவம் வந்துடும். ஏய் இப்போ தானே போட்டேன், திருப்பி தெரியும் வர அப்படின்னு அவருக்கு அவனை திட்டி விரட்டி அடிச்சிருவார். உடனே அவன் ரொம்ப சோகத்தோடு போயிடுவான். அவன் வந்து அது தர்மம் செய்கிறவங்க கோவப்படக்கூடாது. ஆனால் எல்லாரும் மனுஷனால் கோவப்படாமல் இருக்க முடியாது. ஆனால் இறைவன் வந்து எவ்வளோ தர்மம் செஞ்ச இறைவன் எவ்வளோ கேட்டாலும் கோவப்படாமல் நமக்கு தருவாருங்கிறதுக்கு பழனி முருகனை ஒரு சாட்சியாக ஒரு கதை சொல்கிறேன். ஒரு ஊரில் ஒரு ஏழை பையன் இருந்தான். அவன் ரொம்ப கஷ்டப்பட்டவன். அவன் வந்து அவங்க அம்மா 4 வீட்டில் வேலை செய்து தான் படிக்க வச்சாங்க. அவன் ஒவ்வொரு பரீட்சை சமயத்தில் போய் பழனி முருகன்கிட்ட போய், முருகா நான் நிறையா மார்க் வாங்கணும், நான் நிறையா மார்க் வாங்கி பாஸ் ஆகணும் வேண்டுக்குவான். அதே மாதிரி முருகன் அருளால் நிறையா மார்க் வாங்கி பாஸ், அப்படி ஒரு ஒரு இதாக பாஸ் ஆகி கடைசியா காலேஜில் சேர்ற இதுவும் போய் முருகனை தான் கும்பிட்றான். முருகா எனக்கு காலேஜில் இடம் கிடைக்கணும், நீ தான் அருள் புரியணும், யாராவது எனக்கு உதவி செஞ்சு நான் படிக்கணும்னு சொன்னோன்னா, அப்போ அவர் என்ன செய்கிறாரு, இறைவன் முருகன் வந்து சரின்னு அவனுக்கு காலேஜ் இடம் யாரோ ஒரு பெரியவர் மூலமாக இடம் கிடச்சி காலேஜ்லையும் சேர்ந்து படிச்சிடறான். படித்து முடித்து பட்டம் வாங்கின உடனே என்ன பண்ணால் அதுக்கு நன்றியோடு வந்து முருகனை நன்றி சொல்கிறான். அப்புறம் என்ன சொல்கிறான், முருகா எனக்கு வந்து நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னு வேண்டுறான்.
எவ்வளோ கேட்டாலும் கொடுக்க தான் முருகன், பழனி முருகன் அருள் தானே. அள்ளி அள்ளி கொடுப்பதில் வல்ல அப்பன் அல்லவான்னு ஒரு பாட்டே உண்டு. அது மாதிரி அவர் எவ்வளோ கேட்டாலும் கொடுக்கக்கூடிய அப்பன் தானே பழனி முருகன். அதனால் அவர் அப்பா எனக்கு நல்ல வேலை கிடைக்கணுங்கிறான். அதே மாதிரி ஒரு பேங்கில் நல்ல உத்தியோகம் கிடச்சிது. உத்தியோகம் கிடச்சி கொஞ்ச நாள் வேலை பார்த்துட்டு முதல் மாதம் சம்பளத்தில் வந்து உண்டியில் கொஞ்சம் பணம் போடுறான், அன்னதானம் பண்ணுறான், பாக்கியத்தை வச்சுக்கிறான். அப்படியே கொஞ்ச நாள் போனோன்னா இன்னொரு ஆசை வந்தது. கொடுக்க கேட்டாலும் கேட்க முடியும். யாராவது பசிக்கிற பிள்ளை அம்மா தானே தேடி போவோம். அது மாதிரி அது திருப்பி முருகன்ட்டே வர்றாரு. முருகா எனக்கு நல்லா படிப்பை கொடுத்தா, வேலையை கொடுத்தா, ஆனால் நல்ல ஒரு வாழ்க்கைக்கு நல்ல மனைவி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அதுவும் வேண்டிக்கிட்டான். உடனே அவர் முருகனை பார்த்தாரு. அந்த அப்பா அந்த சமயத்தில் அங்கே ஒரு பெரிய பணக்காரர் ஒருத்தர், கோயம்புத்தூர்காரர் ஒருத்தர், நிறையா கோயில் திருப்பணி செய்கிறவர். அவருக்கு ஒரே பொண்ணு. அவர் வந்து நல்ல பொண்ணுக்கு மாப்பிள்ளை தேடிட்டு இருந்தார். இந்த பையனை பார்த்தோன்னா இவனை பார்த்துட்டு ஆசை, அது முருகனுடைய அருள். அவனை பார்த்தோன்னா அவருக்கு அவனை பிடிச்ச போது தன் மகளை அந்த பையனுக்காக பேசி கல்யாணம் முடிச்சு வச்சிடுறாரு. கல்யாணம் முடிச்சு வச்சு ஒரு வருஷம் ஆச்சு, 2 வருஷம் ஆச்சு, 3 வருஷம் ஆச்சு, குழந்தை இல்லை. அப்போ பழையபடி என்ன பண்ணுறான் அந்த பையன், திருப்பி முருகன்ட்ட ஓடியாரான். முருகா எனக்கு ஒரு கல்யாணம் 3 வருஷம் ஆகி எனக்கு குழந்தை இல்லையே, எல்லாரும் எங்களுக்கு மோசமாக பேசுவாங்களேன்னு முருகனை வேண்டுறப்போ அப்போ முருகன் என்ன பண்ணுறாரு, அவனுக்கு குழந்தை வரம் கொடுக்கறதுக்கு அருள் புரிகிறாரு. அப்படி தர்மம் கொடுக்கறனால தான் நம்ம கொடுக்க கொடுக்க தான் வந்து நம்மள்ட்ட கேட்பாங்க. அதை நம்ம மனுஷன் கோவப்படலாம், ஆனால் இறைவன் எப்பவும் கோவப்பட மாட்டார். அதாவது அது இஸ்லாம் மதத்தை சொல்லுவாங்களா, இறைவனிடம் கையேந்துங்கள் அவன் இல்லை என்று சொல்வதே இல்லைன்னு சொல்கிறது கூட ஒரு நம்ம கேட்டிருக்கோம். அது மாதிரி இயேசு சொல்கிறாருல்ல, கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும் அப்படின்னு. எப்பவும் இறைவனை நம்ம நம்பிக்கையோடு வேண்டுனா நம்ம நினைச்சது நடக்கும், கேட்டது கிடைக்கும்.